அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நம்புறேன். அதே போல நாங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியிருக்கிறீங்க, மெசேஜ் போட்டிருக்கிறீங்க, எழுதி கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன் துசாந்த் இவ்வளோ நாளும் வீடியோ போடலை, என்ன பிரச்சனை, ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது சிக்கல்ல மாட்டிட்டீங்களான்னு கேட்டு நிறைய பேர் எனக்கு கேட்டிருக்கிறீங்க. இதை குறித்து தான் நான் இந்த காணொலியில் கதைக்க போகிறேன். ரெண்டு கிழமையாக எந்த விதமான வீடியோ போடாததுக்கு காரணம் என்ன, எனக்கு என்ன நடந்தது, எப்படியான சூழ்நிலைக்குள்ள நான் இருந்தேன் என்று சொல்லி வடிவாக கதைக்க போகிறேன். அப்போ என்னுடைய காணொலியை இப்போ தான் நீங்கள் முதல் தடவையாக பார்த்து கொண்டிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமர்த்திட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் கொடுக்குற பேர் ஆதரவால தான் எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் தொடர்ந்தும் வீடியோக்களை போடுறதுக்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த ரெண்டு கிழமையாக நான் எந்த விதமான வீடியோவும் யூடியூப் தளத்தில் நான் போடல. ஏன் நான் போடையில, என்ன காரணத்துக்காக நான் போடாமல் இருந்தேன்னு சொல்லி பார்த்தீங்களா, பெரிய ஒரு சூழ்நிலைக்குள்ள அகப்பட்டு இருந்தேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா, எல்லாருமே ஒரு காரணத்துக்காக தான் வாழ்க்கையை வந்து ஓட்டிக்கொண்டு இருக்கிறோம். என்ன என்ன பணம். இந்த பணத்தை நாங்கள் பெறுறதுக்கு பல வழிமுறைகள் இருக்குது. அதுல ஒரு வழிமுறை தான் வெளிநாடு. வெளிநாட்டுக்கு போனா நாங்கள் வாழ்ந்துடலாம், சம்பாதிச்சிடலாம், நாங்களும் பெரிய பணக்காரர் ஆகிடலாம் என்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்கும் மத்தியிலேயும் இருக்குது. இதுல நான் மட்டும் விதிவிலக்கு கிடையாது. நானும் அதே மாதிரி தான். என்ன படிச்சு கொண்டிருந்த பல்கலைக்கழக படிப்பையும் இடையில விட்டுட்டு வெளிநாடு என்று போய் அங்க நான் பட்ட வேதனைகள் கொடுமைகள் சும்மா இல்லைன்னு. இப்ப விசா இருந்தால் அது வேற, விசா இல்லாமல் அங்க வாழுற வாழ்க்கை என்றது வந்து அது நரகத்திலும் நரகம். நான் ஏற்கனவே இதை குறித்து கணக்கா வீடியோக்களில் நான் போட்டுட்டேன். திருப்பி திருப்பி நான் அதை குறித்து நான் கதைக்க வரையில்லைன்னு உங்களுக்கும் அது போரிங்கா இருக்கு. அப்ப நான் அங்க போய் நான் பட்ட வேதனைகள் வந்து அது கொஞ்சம் நெஞ்சமே கிடையாது, அவ்வளவுத்துக்கான வேதனை. கடைசியில என்ன சுவிஸ் அரசாங்கம் வந்து என்னை நாட்டுக்கு போக சொல்லி எனக்கு கடிதங்கள் அனுப்பி எனக்கு கணக்கா பிரச்சனைகள் எனக்கு அங்கே ஏற்பட்ட பிறகு எனக்கு மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி எனக்கு அங்கே வாழ முடியாத ஒரு சூழ்நிலை எனக்கு ஏற்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் தான் நான் நாட்டுக்கு போக போறேன் என்ற ஒரு முடிவெடுத்து நான் நாட்டுக்கு வந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா நான் நாட்டுக்கு போக போறேன் என்ற முடிவு எடுக்கிற அந்த சந்தர்ப்பத்துல எனக்குள்ள ஆயிரம் கேள்விகள், ஆயிரம் யோசனைகள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் நாட்டுக்கு போய் என்ன செய்ய போறேன், அடுத்த கட்டம் எப்படி என்ற குடும்பத்தை கொண்டு நடத்த போறேன், எதுவுமே இல்லை. என்னோட இருந்த காசு எல்லாத்தையுமே நான் வீடு கட்டி அதுக்குரிய செலவுகளை பண்ணிட்டேன். நான் நாட்டுக்கு போய் அடுத்த கட்டம் கல்யாணம் என்று கட்டி நாளைக்கு என் வாழ்க்கையை கொண்டு நடத்துறதுக்கு நான் எப்படி நான் வாழ போறேன், அதுக்கு என்ன நான் செய்ய போறேன் என்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி என் மனசுல அது ஓடிக்கொண்டே இருந்தது. அது கேள்வி ஓடுறது மட்டும் இல்லை, என்னை சுற்றி இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரங்கள் எல்லாருமே எனக்கு கேட்பினோம், அப்படி அங்க போய் என்ன செய்ய போற, அடுத்த கட்டம் எப்படி உங்க வாழ்க்கையை கொண்டு நடத்த போற, அங்க போய் என்ன தொழில் செய்ய போற, நீ தொழில் செய்யறதுக்கு என்ன உன்னிட்ட முதலீடு இருக்குன்னு சொல்லி எனக்கு வந்து நிறைய அவர்கள் என்னுடைய நல்லதுக்கு தான் அப்படி சொன்னவர்கள். நிறைய இதுகள் எனக்கு சொல்லிக்கொண்டே இருந்துச்சுன்னா, நீ நாட்டுக்கு போகாத, நீ இங்கேயே இரு, நாட்டில இருந்து இங்க வாரதுக்கு கோடிக்கணக்கில் காசை வச்சுக்கொண்டு இங்க வரையில்லாமல் இருக்கிறாங்க, நீ ஏண்டா நாட்டுக்கு போக போறேன்னு இருக்கிறான்னு சொல்லி எனக்கு அவ்வளவுத்துக்கு எனக்கு அட்வைஸ் பண்ணினாங்க. ஆனா அவனவனுக்கு தான் தெரியும் அவனுடைய சூழ்நிலைகள், என்ன மனதில் இருக்கிற வேதனைகளும் அந்த வலிகளும் அந்த டிப்ரெஷன் மன உளைச்சல் எல்லாம் அது அவரவருக்கு தான் தெரியும். ஓகே, அப்ப இப்படியெல்லாம் சொல்லும் போது எனக்குள்ள நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இன்னும் அந்த எரிகிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி, ஏற்கனவே நாங்கள் ஒரு யோசனையில இருக்கும் போது இப்படி நாலு பேரும் இப்படி சொல்லும் போது ஆஹ் அது என்ன செய்கிறது, ஓகே இவங்க சொல்றது சரிதான் என்று சொல்லி அது அது அவ்வளவுத்துக்கு ஒரு மன வேதனையை அப்படியே கொண்டு வந்துச்சு. எப்படிப்பட்ட எனக்கு மனநிலை அங்க இருந்துச்சுன்னா, அங்க சுவிஸ்ல எனக்கு இருக்கவும் மேலாது. ஏனெண்டா இருந்தா மன உளைச்சல் எனக்கு அவ்வளவுத்துக்கு இருக்கு. நாட்டுக்கு போய் அங்க வாழ்றதுக்குரிய, அதாவது இலங்கைக்கு இப்ப இங்க வந்து வாழ்றதுக்குரிய ஃபியூச்சர் பிளானும் எனக்கு இல்லாம இருந்துச்சு. ரெண்டும் கட்டு நடுவுல இருந்த ஒரு கட்டம். அந்த கட்டத்துல தான் எனக்கு என்னுடைய குடும்பம் எனக்கு ஒரு என்னென்னு சொல்றது, அப்படி எல்லாருக்கும் கிடைக்குமோ எனக்கு தெரியல, அப்படி கிடைக்கும் குடும்பம் மட்டும் அப்படித்தானே. என்ன அப்படியே இங்கால அம்மா, இங்கால என்னுடைய மனைவி, அப்படியே என்ன அப்படியே தூக்கி என்ன அப்படியே நிறுத்தி வச்ச அந்த ஒரு தருணம் இப்பவும் எனக்கு உடம்பெல்லாம் புல்ல இருக்குது. இப்ப சந்தோஷமா இருக்கிறேன். இப்ப என்ன அந்த சந்தர்ப்பத்துல எனக்கு அப்படியே உற்சாகம் தந்து அப்படியே என்ன மோட்டிவேட் பண்ணி, முடியும் கண்ணா, யோசிக்காத, நீ நாட்டுக்கு வா, நாங்க பார்க்கலாம், நாங்கள் வாழலாம், நீ நாட்டுக்கு வா, ஏதோ வாழ் வாழ்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கையை தந்தது என்னுடைய மனைவியும் என்னுடைய அம்மாவும் என்னுடைய தெய்வம். அப்ப நான் ஓகே சரிந்து நான் நாட்டுக்கு இங்க வந்துட்டேன். அந்த சந்தர்ப்பத்துல இந்த யூடியூப்புகளை ஆரம்பிச்சு இந்த யூடியூப்பால என்னுடைய வாழ்க்கை மாறும் என்று நான் கனவுல நினைச்சு கூட பார்க்கல. இருந்தாலும் என்னுடைய அடுத்த கட்ட கேள்வி, இந்த யூடியூப் வருமானம் நிரந்தரமா, இப்படி தொடர்ந்து என்னுடைய வாழ்க்கை ஃபுல்லா வருமா என்று எனக்குள்ள கேள்வி. எனக்குள்ள கேள்வி மட்டுமில்லை, என்னுடைய வீட்டுக்கும் கேள்விதான். இதை நம்பி எப்படி வாழ முடியும் கண்ணா, அடுத்த கட்டம் ஏதாவது ஒன்று பார்க்கத்தானே வேணும், அப்படி இப்படி என்று. அந்த சந்தர்ப்பத்துல தான் நாங்கள் குடும்பமாக எடுத்த முடிவு இந்த பிஸ்னஸ், அதாவது ஒரு கடை ஒன்று கட்டி அதை நாங்கள் நடத்துகிற ஒரு பிளான் ஒன்று அந்த சந்தர்ப்பத்தில் ஏற்படுத்தினாங்கள். அதுக்கு பிறகு அதுக்குரிய நாங்கள் நடவடிக்கைகளை நாங்கள் ஆரம்பித்து கடையெல்லாம் கட்டி உங்களுக்கு அதற்குரிய காணொளிகள் எல்லாமே நான் போன வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு போட்டிருந்தேன். நான் நிலாவரையில் வந்து ஒரு கடை ஒன்று கட்டி கொண்டு இருக்கிறோம். இப்போ என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்களா, நாங்கள் கட்டி கொண்டிருந்த கடை அலுவல் வேலைகள் எல்லாமே முடிஞ்சு கடை வந்து இந்த மாதம், அதாவது ரெண்டாம் மாதம் முதலாம் தேதி கடை திறப்பு விழா நடந்து முடிந்து விட்டது. இதற்குரிய காணொளிகளை நான் இப்போ உங்களுக்கு நான் போடுவேன். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் சந்தோஷம் அடைய வேணும். ஏனெண்டா என்னுடைய வாழ்க்கையில எது நடந்தாலும், அது துக்கமாக இருக்கட்டும் சந்தோஷமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நான் உங்களோட தான் ஷேர் பண்ணுறேன். நான் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் இதையும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஏனென்றால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்கள், அந்த ஒரு காரணத்துக்காக உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காரணத்துக்காகத்தான் இந்த ஒரு ரெண்டு கிழமையாக எந்த விதமான வீடியோக்களும் என்னால் போட முடியவில்லை. ஏனென்று பார்த்தீங்கன்னா கடைக்குரிய அலுவல், இப்போ சாமான்கள் எடுக்கிறதா இருக்கட்டும், அதற்குரிய ஒழுங்கமைக்கிறதா இருக்கட்டும், சாமான்கள் அடுக்கிறது, ஏனென்றால் ஒவ்வொரு சாமான் ஒவ்வொரு ஒரு இடங்கள்ல எடுப்போம். அப்போ அதற்குரிய வேலையாக ஓடி திரியும் போது எனக்கு என்னென்று சொல்றது, நான் ஆரம்பத்துல நினைச்சது வேற, ஓகே கடையை போட்டு ஓகே இருப்போம். ஆனா அதுக்குள்ள போனா அப்புறம் தெரியும் அந்த அதுண்ட அந்த என்னென்று சொல்றது, அந்த பொறுப்பு பொறுப்பு அது சும்மா கிடையாது, அது பெரிய ஒரு பொறுப்பு எனக்கு அங்கே அதுக்குள்ள போனா அப்புறம் தான் தெரியும். அப்போ எனக்கு வீடியோ எடுத்து எடிட் பண்ற அளவுக்கு எனக்கு நேரமும் இல்லை, அந்த மனநிலையும் இல்லை. என்னடா சாப்பிடக்கூட எனக்கு நேரம் இருக்காது. என்னடா கடை வேலை நடக்கும்போது கடைக்குள்ளதான் நான் ஒரு நாலஞ்சு நாள் அதுக்குள்ளான் படுத்தெழும்பினது. சாப்பிட ஒழுங்கான சாப்பாடும் இல்லை எனக்கு. என்னடா அவ்வளவு எனக்கு நேரம் இல்லை. இதுகளை அதுகளை அடுக்கிறது, அந்த விலையில நோட் பண்றது, குறிக்கிறது, அங்க போறது இங்க வர்றதுன்னு சொல்லி நூற்றி எட்டு பெரிய ஒரு அலைச்சல் உளைச்சலாக இருந்தது. இந்த சந்தர்ப்பத்துக்குள்ளதான் நிறைய பேர் எனக்கு கோல் பண்ணியிருக்கிறீங்க. தயவு செய்து எல்லாருமே என்னை மன்னிச்சு கொள்ளுங்கோ. உங்களுடைய கோலுக்கு நான் ஆன்சர் பண்ணாமல் இருந்ததுக்கு என்னை மன்னிச்சு கொள்ளுங்கோ. இதுதான் காரணம். இந்த சந்தர்ப்பத்தில் நான் எடுத்து கோல் பண்ணி கதைக்கிற அளவுக்கு என்னுடைய மனநிலையும் அப்படி இல்லை. இன்றைக்கு கடை திறந்து இப்போ நான் நினைக்கிறேன் நாலாம் தேதி இன்றைக்கு இன்றைக்கு தான் ஓரளவுக்கு எனக்கு ரிலாக்ஸாக இருக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய மனைவி நிரஞ்சனி தான் சொல்லிச்சு, கண்ணா இவ்வளோ நாளும் வீடியோ போடையில, இன்றைக்கு இந்த வீடியோவை எடுத்துட்டு நீங்கள் கடைக்கு ஓடி வாங்கோ, சரியில்லை ஏனெண்டா எல்லாருமே கேட்கினோம், எல்லாருக்கும் நீங்கள் இதை சொல்லுங்க ஷேர் பண்ணுங்கன்ட்டு நானும் யோசிச்சு போட்டு ஓகே சரியான்ட்டு ஓடி வந்து இருக்கிற நேரத்தில் படக்குன்னு நான் வீடியோ எடுத்து போட்டு நான் போக போகிறேன். அப்போ இதை நான் உங்களுக்கு தெரிவிக்கணுமென்று நான் ரொம்ப நான் ஆசைப்பட்டேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே என்னுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு திருப்பு முனையாக இந்த கடை இருக்குமென்று நான் நம்புறேன். நான் என்னண்டா வெளிநாட்டு கனவு எனக்கு உடைஞ்ச சந்தர்ப்பத்துல இந்த யூடியூப் எனக்கு கை கொடுத்தது. இப்ப யூடியூப்போட சேர்த்து என்னுடைய கடை, இப்ப நான் ஒரு முதலாளி, நான் மட்டுமில்லை என்னோட கடைக்கு கணக்கா முதலாளிகள் இருக்கணும். அப்ப இந்த கடையும் எனக்கு கை கொடுக்கும் என்று நம்புறேன். இதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்பவுமே இருக்கணும். ஏற்கனவே இருந்த மாதிரி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய சப்போர்ட்டும் எனக்கு இருக்கும்போது நான் அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷம் எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் இப்படியான உங்களை மாதிரியான ஒரு நல்ல உள்ளங்கள் என்ற ஒரு ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களும் வந்து இருக்கும்போது அது பெரிய ஒரு உற்சாகத்தை எங்களுக்கு கொண்டு வரும். அது மட்டும் இல்லை, இந்த கடை கட்டும் போது பல சவால்களை வந்து என்னால எதிர்கொள்ள முடிஞ்சது. சவால்ன்றதை விட பல விமர்சனங்களை என்னால வந்து கேட்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இதுக்குள்ள என்னத்துக்காக கடையை கட்டுற, இப்பதானே சந்திக்கு சந்தி மூளைக்கு மூளை ஃபுட் சிட்டிகள் வந்துட்டுது, என்னத்துக்காக நீ கடையை கட்டுற அப்படி என்று சொல்லி கணக்கா இப்படியான கதைகள் எல்லாம் வந்துச்சு. அப்ப எனக்கு அந்த சந்தர்ப்பத்திலையும் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா டிமோட்டிவேட்டா தான் இருந்துச்சு. ஏனெண்டா நான் உடைஞ்சு போய் வெளிநாட்டு கனவு உடைஞ்சு போய் நான் ஓகே சரி அந்த கடையை கட்டுவோம் எங்கட குடும்பமா சேர்ந்து எடுத்த முடிவால கடையை கட்டுவோம் இருக்கும்போது நாலு பேர் வந்து ஏன் தம்பி இப்பதான் அவன் கடையை கட்டி போட்டு இழுத்து மூடி போட்டிருக்கிறான், நீ ஏன் இப்ப தொடங்குற, ஏன் தேவையில்லாத வேலை, இதை நீ வேற ஒன்றுக்குள்ள முதலீடு செய்து செய்யலாமே அப்படி இப்படி என்று சொல்லி கணக்கா எனக்கு இந்த ஒரு இதா சொல்லி கொண்டு இருந்துச்சுன்னா, அப்படியான சந்தர்ப்பத்திலும் கூட என்னுடைய குடும்பம் என்னை விட்டு அந்த என்னை கீழே விழுந்து விடையில, சரி ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா சொல்லட்டு, நீ கவலைப்படாத கண்ணா, நாங்கள் ஓகே செய்வோம், எங்கள்கிட்ட நீதியும் நேர்மையும் நாணயமும் இருந்தால் நாங்கள் எப்பவுமே நாங்கள் எந்த தொழில் செய்தாலும் நாங்கள் முன்னுக்கு வரலாம் என்று என்னுடைய குடும்பம் எனக்கு தந்த அந்த ஒரு அறிவுரையும் அந்த ஒரு மோட்டிவேஷனும் எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு அவ்வளவு ஒரு ஒரு பூஸ்டா இருக்கு. எனக்கு சத்தியமா சொல்றேன், அதுதான் உண்மை, அது உண்மை. நாங்கள் எந்த தொழில் செய்தாலும் நாங்கள் செய்கிற தொழிலில் உண்மையாகவும் அந்த தொழிலை நேசிக்கணும். முதலாவது நாங்கள் விரும்பி அந்த தொழிலுக்கு உண்மையாகவும் நாணயமாகவும் நேர்மையாகவும் இருக்கும்போது அது எந்த தொழிலாக இருந்தாலும், அது சின்ன தொழிலோ அது பெட்டி கடையோ பெரிய கடையோ ஃபுட் சிட்டியோ இல்லாட்டிக்கு பெரிய ஒரு சூப்பர் மாலோ எப்படி இருந்தாலும் அந்த தொழிலில் எங்களுக்கு பெரிய ஒரு வெற்றி வரும் என்றது நான் நூறு வீதமாக நான் நம்புறேன். என்னுடைய அடிப்படை நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தரமான பொருளாக இருக்கணும், அதோட விலையும் வந்து அதற்குரிய முறையில நாணயமாக இருக்கணும் என்று ஆசைப்படுறேன். அந்த வகையில மக்களுக்கு அந்த வாய்ப்பை நான் வழங்குவேன் என்று நான் நம்புறேன். நான் அந்த அடிப்படையில நான் நடப்பேன் என்று நூறு வீதம் நம்புறேன். என்னுடைய கடை நிலாவரையில இருக்குது, thangam super market என்று பேர்ல இருக்குது. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் என்னுடைய கடைக்கு வரலாம். உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாவற்றையுமே பெற்றுக்கொள்ளலாம். எல்லா பொருட்களையும் தரமான விலையில நாணயமான விலையில பெற்றுக்கொள்ளலாம். ஆஹ் வேற என்ன சொல்றது, எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த நிகழ்வை உங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்றேன், வெளிநாட்டுல என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கணும், விசா இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறீங்க. நீங்களும் என்ன வந்து ஒரு உதாரணமாக எடுத்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்களும் சந்தோஷமாக வாழலாம். எனக்கு தெரிஞ்சு நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசு வரைக்கும் கல்யாணம் கட்டாமல், ஏன்னா விசா இல்லாத காரணத்தால கல்யாணம் கட்டாமல் உங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சு கொண்டிருக்கிறீங்க. அது கிடையாது வாழ்க்கை, அது கிடையாது. உங்களுடைய குடும்பம் தான் உங்களோட வாழ்க்கை. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு தொழிலை செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம். இதுக்கு நானே பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக கண்டிப்பாக இருப்பேன் என்று நான் நம்புறேன். நான் அப்ப உங்களுடைய மனசை எப்பவுமே தளர விடாதேங்கோ. யாருக்காகவும் நீங்கள் வாழ வேண்டாம். மற்றவன் என்ன நினைப்பான், மற்றவன் இப்படி நினைப்பானோ அப்படி நினைப்பானோ என்று நினைச்சு உங்களோட வாழ்க்கையை நீங்கள் எப்பவுமே நீங்கள் இழக்க வேண்டாம். இது என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ஏனென்றால் நான் அங்கே இருந்ததால் எனக்கு தெரியும். அப்ப அதுக்காகத்தான் இந்த கருத்தை நான் இதுல பதிவு செய்கிறேன்.
ஓகே, மற்றபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த காணொலியை இதில் நான் பதிவு செய்ததில். நீங்களும் உறவுகளே என்னுடைய கடைக்கு நீங்களும் வருகை தரலாம். நிலாவர மஸ்கன் வீதியில ஐம்பத்தஞ்சு வீட்டு திட்டத்துக்கு பக்கத்துல இருக்குது thangam super market என்று யாரை கேட்டாலும் சொல்லிவினம். உங்களுடைய வருகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். வேற என்ன சொல்றது, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அப்ப மீண்டும் நல்ல ஒரு காணொலியில உங்களை அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.